வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். கோவிலுக்கு நடந்து சென்ற பெண்ணிடம் ஐந்து பவுன் தாலி செயின் பறிப்பு, இரண்டு பேருக்கு வலைவீச்சு. எட்டு மணி நேர வேலை கேட்டு போராடிய தியாகிகளின் நினைவு தினம் புதுச்சேரியில் இன்று அனுசரிப்பு. அரசை எதிர்த்து வழக்கு போட்டுள்ள அமைச்சரை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தல். அதிமுக பிரமுகர் கொலை வழக்கு நான்கு பேர் கைது. அரிக்கமேடு பகுதியில் மேங்க்ரோவ் காட்டில் தீ, போராடி அணைத்த தீயணைப்பு வீரர்கள். இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டையில் கோவிலுக்கு நடந்து சென்ற பெண்ணிடம் ஐந்து பவுன் தங்க தாலி சரடை பறித்து சென்ற இரண்டு பேரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுவை லாஸ்பேட்டை குறிஞ்சி நகரை சேர்ந்தவர் அன்புமணி. இவரது மனைவி கீதா. நேற்று கிருத்திகை என்பதால் மாலை ஐந்தரை மணி அளவில் குறிஞ்சி நகரில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு அவர் நடந்து சென்றுள்ளார். அப்போது இருசக்கர வாகனத்தில் முகத்தை துணியால் மூடியபடி இரண்டு பேர் வந்துள்ளனர். அதில் ஒருவன் மட்டும் கீழே இறங்கி நடந்து சென்று கீதாவின் கழுத்தில் இருந்த ஐந்து பவுன் தங்க தாலி செயினை பறித்து கொண்டு இருசக்கர வாகனத்தில் ஏறி தப்பிவிட்டான். சத்தம் போடவே அங்கிருந்தோர் ஓடி வந்து இருவரையும் சிறிது நேரம் விரட்டி சென்றுள்ளனர். ஆனால் அவர்கள் சிக்கவில்லை. இது குறித்து லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து இருவரையும் தேடி வருகின்றனர். எட்டு மணி நேரம் வேலை கேட்டு போராடிய தியாகிகளின் நினைவு தினம் புதுச்சேரியில் இன்று அனுசரிக்கப்பட்டது. ஆசிய கண்டத்திலேயே முதன் முறையாக புதுச்சேரியில் எட்டு மணி நேரம் வேலை செய்யும் உரிமை, தொழிற்சங்கம் அமைக்கும் உரிமை, சம வேலைக்கு சம ஊதியம் உள்ளிட்ட உரிமைகள் பெறப்பட்டன. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பதாம் தேதி எட்டு மணி நேர வேலை கேட்டு போராடிய பஞ்சாலை தொழிலாளர்கள் மீது பிரெஞ்சு ராணுவம் துப்பாக்கி சூடு நடத்தியது. இந்த துப்பாக்கி சூட்டில் பனிரெண்டு பஞ்சாலை தொழிலாளர்கள் கொல்லப்பட்டனர். அவர்களது தியாகத்தை நினைவு கூறும் விதமாக ஆண்டுதோறும் ஜூலை மாதம் முப்பதாம் தேதியை தியாகிகள் தினமாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் கடைபிடித்து வருகின்றனர். அதன்படி ஜூலை முப்பது தியாகிகள் தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி புதுச்சேரி கடலூர் சாலையில் உள்ள தியாகிகள் சதுக்கத்தில் ஏஐடியூசி சார்பில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு தரப்பினரும் தியாகிகள் நினைவு இடத்திற்கு அஞ்சலி செலுத்தினர்.
தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று சொல்லக்கூடிய தலித் மக்களும் பழங்குடியின மக்களுடைய உரிமைகளை பறிக்கிற ஒரு ஆட்சி அதிகாரம். இந்த தினத்தை நாம் கடைபிடித்து வருகிறோம். சமீபத்தில் நடந்து முடி ஒரு சூழலை நாம் கண்கூடாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே இருக்கிற இந்த ஆட்சி அதிகாரம் என்பது.
அரசை எதிர்த்து வழக்கு போட்டுள்ள அமைச்சரை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கேட்டுக்கொண்டுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் இலவச மனைப்பட்டா விவகாரத்தில் புதுச்சேரி அரசை எதிர்த்து ஒரு பாஜக அமைச்சரே வழக்கு போட்டுள்ளதாகவும் இது போன்ற வினோதமான செயல் எந்த மாநிலத்தில் நடந்தது கிடையாது என்றார்.
அரசு இயந்திரம் முதலமைச்சர் கையில் இல்லை என்று குறிப்பிட்ட அவர், முதலமைச்சர் ரங்கசாமி டம்மி முதலமைச்சராக இருப்பதாகவும் அவரை மேலே இருந்து இயக்குகின்றனர் என்றும் கூறினார். இது முதலமைச்சர் ரங்கசாமிக்கு மிகப்பெரிய அவமானம் என குறிப்பிட்ட அவர், உடனடியாக வழக்கை திரும்ப பெறுமாறு அமைச்சரிடம் முதல்வர் கூற வேண்டும், இல்லாவிட்டால் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதற்கு முதலமைச்சர் ரங்கசாமிக்கு திராணி இருக்கிறதா என்றும் கேள்வி எழுப்பினார். சாலையோரங்களில் தரமில்லாத உணவுகள் புதுச்சேரியில் அதிக அளவு விற்பனை செய்யப்படுவதாகவும் இதனை கண்காணிப்பதற்கு அதிகாரிகள் யாரும் இல்லை என்றும் குறை கூறினார். காரைக்காலில் அரசின் நகரமைப்பு திட்டத்தின் கீழ் ஆவணங்களை போலியாக தயார் செய்து ஏராளமான வீட்டு மனைகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும் போலி பத்திரம் மூலம் முப்பத்தி ஓரு மனைகளுக்கு பிபிஏ அப்ரூவல் பெறப்பட்டு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்த மோசடி தொடர்பாக முதல்வருக்கு தான் கடிதம் எழுத உள்ளதாகவும் கூறினார். மேலும் இந்த முறைகேடு தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். அதிமுக பிரமுகர் கொலை வழக்கில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடலூர் அதிமுக பிரமுகர் புதுச்சேரியில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதுகுறித்து பாகூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் பாஸ்கர் என்பவரது கொலைக்கு பழிக்கு பழியாக இந்த கொலை நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து போலீசார் குற்றவாளிகளை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே கடலூரை சேர்ந்த ஏழு பேர் இதில் சம்பந்தப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து கொலை வழக்கில் தொடர்புடைய கடலூரை சேர்ந்த அன்பு, வித்யாதரன், நேதாஜி, அன்பரசன் ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். தலைமறைவாக இருக்கும் குற்றவாளிகளை அவர்கள் தேடி வருகின்றனர். அரிக்கமேடு பகுதியில் மேங்க்ரோவ் காடுகள் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுவை அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட வீராம்பட்டினம் அருகே அரிக்கமேடு பகுதியில் காடு உள்ளது. இந்நிலையில் நேற்று மாலை காட்டுப்பகுதியில் திடீரென்று மரங்கள் தீப்பிடித்து எரிய தொடங்கியதா. இதன் காரணமாக தீ கொழுந்துவிட்டு எரிந்ததா. இதனை கண்ட அப்பகுதி மீனவ மக்கள் தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து புதுச்சேரி மற்றும் கோரிமேடு பகுதியில் இருந்து இரண்டு தீயணைப்பு வாகனங்களில் விரைந்து சென்ற வீரர்கள் தீயை அணைத்தனர். தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. புதுச்சேரி பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. புதுச்சேரி பதினைந்தாவது சட்டசபையின் ஐந்தாவது கூட்டம் நாளை காலை ஒன்பது மணிக்கு கவர்னர் உரையுடன் தொடங்குகிறது. இதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான பட்ஜெட் தாக்கல் செய்யப்படுகிறது. நிதித்துறை பொறுப்பை வகிக்கும் முதலமைச்சர் ரங்கசாமி பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு தாக்கல் செய்யும் பட்ஜெட் என்பதால் பல்வேறு சலுகைகள் இருக்கும் என்று எதிர்பார்ப்பு பொதுமக்களிடம் எழுந்துள்ளது. இதனிடையே தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் உரசல் நீடித்து வரும் நிலையில் சட்டசபை கூட்டம் தொடங்கும் முதல் நாளில் இருந்து பல்வேறு பிரச்சனைகளை எழுப்ப திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சட்டசபை கூட்டத்தொடர் எத்தனை நாட்கள் நடத்தப்படும் என்பதை சபை தொடங்கியதும் சபையின் அலுவல் குழு கூடி முடிவெடுத்து அறிவிக்க உள்ளது. அதாவது தொடர்ந்து இரண்டு வாரங்கள் சட்டசபையை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது.
இதனிடையே கவர்னர் உரையை முடித்துவிட்டு புதுச்சேரியிலிருந்து சி பி ராதாகிருஷ்ணன் விடைபெறும் நிலையில் புதிய கவர்னராக நியமிக்கப்பட்டுள்ள கே கைலாசநாதன் வருகின்ற இரண்டாம் தேதி மாலை முறைப்படி பதவியேற்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு சுகாதார ஊழியர் சம்மேளனத்தினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி சுகாதாரத்துறையில் காலியிடங்களை நிரப்ப வேண்டும், விடுபட்ட நோயாளி கவனிப்பு படி நர்சிங் அலவன்ஸ் ஆகிய நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், கருணை அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு சுகாதார ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தினர் தொடர்ந்து பல கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் சட்டசபை பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்க உள்ள நிலையில் தங்களது கோரிக்கைகளை தீர்க்க அரசை வலியுறுத்தும் வகையில் அரசு சுகாதார ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தினர் தர்ணாவில் நேற்று ஈடுபட்டனர். அரசு சுகாதார ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தினர் தர்ணாவில் ஈடுபட்டனர். அரசு பொது மருத்துவமனை வெளிப்புற நோயாளிகள் சிகிச்சை பிரிவு எதிரே நடைபெற்ற இந்த போராட்டத்திற்கு சம்மேளன தலைவர் தில்லை கோவிந்தன் தலைமை தாங்கினார். நிர்வாகிகள் பலர் இதில் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். தர்ணாவில் சுகாதார சம்மேளன ஊழியர்கள் விடுப்பு எடுத்து கலந்து கொண்டதால் மருத்துவமனையில் வெளிப்புற உட்புற சிகிச்சை பிரிவின் பணிகள் அரை நாள் பாதிக்கப்பட்டன. பால் கொள்முதல் விலையை உயர்த்த கோரி பால் உற்பத்தியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி பால் உற்பத்தியாளர்கள் சங்கம் சார்பில் பால் கொள்முதல் விலையை லிட்டருக்கு ஐம்பது ரூபாய் உயர்த்தி வழங்க வேண்டும், எழுபத்தி ஐந்து சதவீத மானிய விலையில் மாட்டுத் தீவனம் மாதந்தோறும் வழங்க வேண்டும், மின்னணு பண பரிவர்த்தனை முறையை ரத்து செய்ய வேண்டும், பால் உற்பத்தியாளர்களுக்கு நலவாரியம் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி அண்ணா சிலை அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு பால் உற்பத்தியாளர் சங்க பொதுச் செயலாளர் பெருமாள், தலைவர் ரகு அன்புமணி, செயலாளர் பத்மநாபன், அகில இந்திய விவசாய சங்க செயலாளர் சங்கர், தலைவர் ராமமூர்த்தி ஆகியோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். இதில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
வீர பாண்டேவை
இயங்குகிற பாண்டேவே
காப்பாத்தே காப்பாத்தே
காப்பாத்து காப்பாத்து.
பாண்டே எங்கள் உயிர் மூச்சு,
பாண்டே எங்கள் உயிர் மூச்சு.
சாகடிக்காதே சாகடிக்காதே
சாகடிக்காதே சாகடிக்காதே.
பாண்டே எங்கள் உயிர் மூச்சு,
பாண்டே எங்கள் உயிர் மூச்சு. கழனி திரிஞ்சு திரிஞ்சு
புல்ல வெட்டி போட்டோங்க,
புல்ல வெட்டி போட்டாங்க,
வைக்கோல் வாங்கி போட்டோங்க,
வைக்கோல் வாங்கி போட்டோங்க,
புண்ணாக்கு வாங்கி போட்டோங்க,
புண்ணாக்கு வாங்கி போட்டோங்க.
தீவனம் வாங்கி.
ஆடி கிருத்திகையை முன்னிட்டு லாஸ்பேட்டை சிவசுப்பிரமணியர் கோவிலில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுவை லாஸ்பேட்டை பகுதியில் அருள்மிகு சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில் உள்ளது. இந்த கோவிலில் உள்ள தேவசேனா சமேத முருகப்பெருமானுக்கு ஆடி கிருத்திகை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றதா. தொடர்ந்து இரவு சொர்ணங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ வள்ளி ஸ்ரீ தேவசேனா சமேத முருகப்பெருமானுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டு தங்கத்தேரில் வைக்கப்பட்டு அரோகரா கோஷத்துடன் உள்புறப்பாடு நடைபெற்றதா. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு சென்றனர்.
காவலர் உடற்பயிற்சி கூடத்தை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்தார். புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் உள்ள காவலர் விளையாட்டு திடலில் நவீன முறையில் டெல்லியில் இருந்து உடற்பயிற்சி கருவிகள் வரவழைக்கப்பட்டு நவீன உடற்பயிற்சி கூடம் காவலர்களுக்காக உருவாக்கப்பட்டுள்ளதா. இந்த உடற்பயிற்சி கூடத்தை முதலமைச்சர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்த உடற்பயிற்சி கூடத்தில் காவல்துறை, அரசு துறை அதிகாரிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் உடற்பயிற்சி செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
D G P, I G P sir, S S Ps, S Ps, colleagues, friends from media, all officers, colleagues, and your friends. All hands will get tired, but a policeman's won't.
திருவண்டார் கோவிலில் புதிய மின்மாற்றியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். புதுவை திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருவண்டார்கோவில் சுதானா நகரில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய மின்மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இதனை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இயக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் அன்பழகன், இளநிலை பொறியாளர் பழனிவேல், மின்துறை ஊழியர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இதேபோல புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சிலுக்காரிப்பாளையம், குச்சிப்பாளையம், மயிலம்பாதை ஆகிய பகுதிகளை உள்ளடக்கிய பம்பை ஆற்றை ஆழப்படுத்தும் பணிக்காக மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலமாக நூறு நாள் பணியை பூமி பூஜை செய்து சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் உதவி பொறியாளர் ராமன், இளநிலை பொறியாளர் செங்கதிர், பணி ஆய்வாளர் ரங்கராஜ், கிராம திட்ட ஊழியர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ரோட்டரி சங்கம் சார்பில் தாய் மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு முகாம் நடத்தப்பட்டது. பாண்டிச்சேரி சென்ட்ரல் ரோட்டரி சங்கம் சார்பாக தாய் மற்றும் குழந்தை ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு முகாம் ராஜீவ்காந்தி பெண்கள் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. தாய் மற்றும் குழந்தைகள் ஆரோக்கியம் பற்ற விழிப்புணர்வு உரையை பாண்டிச்சேரி சென்ட்ரல் ரோட்டரி சங்கத்தின் துணைத் தலைவர் அனிபால் நேரு கூடியிருந்த குழந்தைகளை பெற்ற தாய்மார்களுக்கு அறிவுறுத்தினார். முகாமினை ரூபிலியோ சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். முகாமின் இறுதியில் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் செலவில் அறுபது குழந்தை பராமரிப்பு கிட்களை நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தாய்மார்களுக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மருத்துவ திட்ட இயக்குனர் லியோ குணாலன், மனோஜ், ரோட்டரியன்கள் பிரதாப் சந்திரன், இந்தர்நாத், குணசேகர், தாமஸ் சிரில், வினோத் நாயர், மருத்துவர் பிரசன்னா, செயலாளர் சங்கர், ருக்மணி, பத்மஸ்ரீ, மேரி கலா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வரும் மூன்றாம் தேதி புதுச்சேரியில் மாடலிங் போட்டி நடைபெற உள்ளது. தமிழ்நாடு மாடல் அசோசியேஷன் தலைவர் வினோத் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் தமிழ்நாடு மாடல் அசோசியேஷன் பெருமையுடன் வழங்கும் மேன் ஆஃப் the Tamil Nadu சர்வதேச நிகழ்வை புதுச்சேரி தனியார் உணவகத்தில் நடத்த உள்ளதாகவும், பிலிப்பைன்ஸ், துபாய், வியட்நாம் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த ஐந்து பங்கேற்பாளர்கள் போட்டியில் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தார். இதற்கான பங்கேற்பாளர்கள் தேர்வு ஏற்கனவே சென்னையில் நடைபெற்று முடிந்துள்ளதை குறிப்பிட்ட அவர், நேர்முக தேர்வு வருகின்ற மூன்றாம் தேதி சனிக்கிழமை புதுச்சேரியில் நடைபெற உள்ளதாக கூறினார். நிகழ்ச்சியில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு துவக்கி வைக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேன் ஆஃப் the Tamil Nadu சர்வதேச நிகழ்வின் நோக்கம் இளைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்றும் அவர் தெரிவித்தார். இளைஞர்கள் இதில் பங்கேற்பதால் போதை பழக்கத்திலிருந்து விடுபடவும் அவர்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொள்ளவும் இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமையும் என்றும் அவர் கூறினார். இந்த வாய்ப்பை புதுச்சேரியில் உள்ள இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். பேட்டியின் போது புதுச்சேரி மாடல் பாலா, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் வெற்றிவேல் ஆகியோர் உடனிருந்தனர். சக்தி நகரில் குழந்தைகளுக்கு ஏற்படும் காய்ச்சல் குறித்து ஆராய்வதற்காக மருத்துவ முகாம் அமைக்கப்பட வேண்டும் என்று திமுக மனு அளித்துள்ளது. திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் சுகாதாரத்துறை இயக்குநரிடம் மனு ஒன்றினை அளித்துள்ளார். அம்மனுவில் புதுச்சேரி மாநிலம் நெல்லித்தோப்பு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சக்தி நகர் பகுதியில் உள்ள குழந்தைகள் கடந்த ஒரு வார காலமாக காய்ச்சல் ஏற்பட்டு குயவர்பாளையம் அரசு ஆரம்ப சுகாதார மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு சென்று அதன் மூலமாக நேரடியாக புதுச்சேரி அரசு மருத்துவமனை, ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனை, கதிர்காமம் அரசு மருத்துவமனை மற்றும் இதர தனியார் மருத்துவமனைகளில் முப்பதற்கும் மேற்பட்ட பதினான்கு வயதிற்குட்பட்ட குழந்தைகள் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாகவும், இதனால் அப்பகுதி மக்கள் மத்தியில் அச்சம் கலந்த பதற்ற நிலை உருவாகி உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நோய் தொற்றுக்கான காரணம் கண்டறியப்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ள அவர், சுகாதாரத்துறை மருத்துவ ஆய்வு செய்து இப்பகுதி குழந்தைகள் மீது அக்கறை கொண்டு அவர்கள் விரைவில் குணமடைய அப்பகுதியில் இந்த பாதிப்பு வராத வண்ணம் மருத்துவ முகாம் அமைத்து பாதுகாக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார்.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பதாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய். வெள்ளி பத்து கிராம் எட்நூற்றி அறுபது ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். கோவிலுக்கு நடந்து சென்ற பெண்ணிடம் ஐந்து பவுன் தாலி செயின் பறிப்பு, இரண்டு பேருக்கு வலைவீச்சு. எட்டு மணி நேர வேலை கேட்டு போராடிய தியாகிகளின் நினைவு தினம் புதுச்சேரியில் இன்று அனுசரிப்பு. அரசை எதிர்த்து வழக்கு போட்டுள்ள அமைச்சரை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தல். அதிமுக பிரமுகர் கொலை வழக்கு நான்கு பேர் கைது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.